இல்ல காட்ட பாருங்க, என்ன பாருங்க காட்ட.
பாப்பா
ஓபன் பண்ணுங்க, நான் காட்டுறேன்.
சர்ப்ரைஸ் அபிஸ்டனுக்கு.
இல்ல இல்ல
இதுக்கு வந்து விட்டாதானே இது என்னடாப்பா எல்லாம் லைட் எல்லாம் பறக்குதா லைசன்ஸ்.
என்னென்னு பார்த்தால் அபிஷ்டன் நாங்கள் சமைச்சு கொடுக்குறதோ அபி சமைச்சு தாரதோ அபின்ற பர்த்டேக்கு. அப்போ இன்றைக்கு எங்களை விட்ட மாறி நடக்குது. அபிஷ்டன் தான் எங்களுக்கு சமைச்சு தர சமையல் நடக்குது பாருங்க. இங்கால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வச்ச நாங்கள் வெள்ளைக்கறி, இது அந்த மாசு தூள் இருக்குதான் அது போட்டு வச்ச நாங்கள்.
அபி அரிசன் நேற்று நித்திரியா சோழா பழக்கு நேற்று 12 மணிக்கு அடிக்கிறா, நீ நித்திரையா போல.
முதல் ஓ நித்திர போன இதுல வச்சுட்டு நான் போன அப்படியே மறந்து.
நான் இங்கே 12 மணி தானே மிஸ் பண்றது. அப்ப இரவு அடிச்சு பார்த்தேன். சரியா 12 மணி மொழி வைப்பா இருந்து ஓகே.
ஆ நல்ல நித்திரனா.
நாங்க பர்த்டே எல்லாமே ஹாப்பி பர்த்டே 12 மணிக்கு தான் சொல்றோம்.
ஆனா முறைப்படி அங்க பிறந்தபடியா
ஆ
முழிச்சு நின்று சேம் 12 மணிக்கும் ஒரு கேக்கு வெட்டுவோம்.
ஏற்கனவே அங்க பிறந்துட்டேன். அங்க ஏற்கனவே நேற்று வந்துட்டு
ஆ
12 மணிக்கு ஒரு கேக்கு வெட்டி, அப்புறம் பின்னேரமும் ஒரு கேக்கு வெட்டி, ரெண்டு பேர்த்த கேக்கு வெட்டி.
ரெண்டு கேக்கு.
ஓ விடிய அப்படியே ஒரு செய்கிறது கேட்க கொண்டு வந்து நித்திரை அனுப்பி ஹாப்பி பர்த்டே டு you ஊதி படிச்சு சந்தோஷமா சந்தோஷம் தான்.
ஆ நாங்க நாங்க பெருசா பிறந்த நாள் கொண்டாடுற இல்ல, பெருசா கொண்டாடுற இல்ல.
நாங்க கொண்டாடுறோம்.
உங்களை ஒரு ஆக்கலாம் செய்யணும். பிறந்த நாள் கூட கிறிஸ்டியன் ஆக்கலாங்க. அப்படியெல்லாம் செய்வேன் நாங்க அந்த வேதக்காரர்.
ஆ
நானும் சின்ன பிள்ளையில இருக்க பிறந்த நாள் செய்யல.
ஆ
எங்கட அப்பா காட்டி தான் எனக்கு பிறந்த நாள் வடிவ எனக்கு செய்தவர். அவர் ஒருக்கா செய்தவர், நான் அவருக்கு பிறகு அவர் வேண்டாம்னு விட்டுட்டார். பிறகு நான் எல்லாம் தொடங்கிட்டேன்.
ஆ
புக்கையெல்லாம் பொங்குறது முந்தியெல்லாம் 16 வருஷம் பூட்டி வச்சுக்க பிள்ளையார் பாட்டெல்லாம் போட்டு புக்கையெல்லாம் பொங்கி அத்தமாய் அதே ஒரு விசேஷமாய் செய்யறது.
ஆ ஆ
ஸ்வீட் முதல் செய்து பிறகு அங்கால அவைக்கு பிடிச்ச கறிகள் எல்லாம்
இங்க பாருங்க, இந்த எங்கட வீட்டை வந்து இவதான் சமையல் நடக்குது அபிஷ்டன் பிறந்த நாளுக்கு.
இல்ல அவைய வச்சுட்டு நான் கறி குழம்பு நாங்கள் வேற லேட் சொல்லி கேட்பாங்க.
நான் நான் சமைப்பேன்னு உங்களுக்கு தெரியும் தானே, நான் எப்படிப்பட்ட சமையல்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன்.
நான் தான் உங்களோட அபிஷ்டன்.
நாங்கள் நல்லா இருக்கிறோம். என்ன ஷர்ட்டில் மூத்தியா கிடக்கு?
இந்த ஷர்ட்டோட ரச்சி வட்டி இதண்டு.
ஒரே செஃப் பயங்கர சமையல் பிஸியில் இருந்தவர். இவ்வளோயிரம் பெரிய விஷயங்கள் நடந்தது. அந்த விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டாம். எங்களோட அக்காக்கள் எஸ் மதி அன்ற ஒரு யூடியூப் சேனலில் வரும். நாங்கள் ஷேர் பண்ணி விடுறோம், போய் பாருங்கள். அதை விட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே. யாருக்கு அந்த ஸ்பெஷல் டே என்றால் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் எலெக்ஷன் டே.
எலெக்ஷன்.
அந்த எலெக்ஷனில் யார் வின் பண்ணன்றது இப்போ வந்துட்டுது.
ஆ
அதை விட இன்னொரு ஸ்பெஷல் டே என்னண்டா, எங்களோட அபிஷ்டனுக்கு பிறந்த நாள்.
ஓ ஓ
என்ன அப்போ எத்தனை வயசு ஆகுது?
16 16
வயசுக்கு வந்துட்டா போல. நண்டையோட கனடாவில் நீ வயசுக்கு வந்து விட்டா. இதுக்கு பிறகு நீ அந்த பெரிய ஆள் ஆகிட்டா தெரியுமா? வயசுக்கு வரேன்னு சொல்லி ஞாபகம் இருக்கு.
18 அது.
அது இங்கே 16 16ஓட நீ லைசன்ஸ் எடுக்கலாம்டா.
ஏ
வயசுக்கு வந்து விட்டா தானே. இது என்னடா எல்லாம் லைட் எல்லாம் பறக்குதா? லைசன்ஸ் எல்லாம் எடுக்கலாமே நீ.
ஓ
அப்போ நீ தொடர்ந்து உங்களுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்குது. சம்பவம் எல்லாம் தொடர்ந்து பாருங்க.
லைசன்ஸ் எடுக்கிற சீரீஸ் அடுத்தது ஸ்டார்ட் ஆக போகுது. அம்மாக்கும் எனக்கும்.
நிறைய விஷயங்கள் நடக்க போது கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறோம். அதை விட உள்ள ஒரு எங்களோட ஃபேமிலி வந்து நிற்கிற மேரன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
நாங்கள் போய் அவரோடையும் அப்படியே மீட் பண்ணி என்னென்ன நடக்குது, பெரிய சமையல் எல்லாம் செய்திருக்கிறோம். கொத்து ரொட்டி எல்லாம் போடினோமா.
கொத்துரட்டி போட்டு வச்சு.
அதை விட இன்றைக்கு பர்த்டேன்ற நாங்கள் அந்த மெட்டாக்க செய்கிற மாதிரி செய்யலை, சும்மா ஒரு எங்களுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக வந்தவர்.
ம் ஓ
எனக்கு சொன்னவன், ஆனால் எனக்கு தெரியும் அப்படி வருவினம்ன்றது. பார்த்தா இங்கே வந்து வீட்டை வந்து பார்த்தா ஆக்கள் நிற்கணும். சர்ப்ரைஸாக ரெண்டு பர்த்டேக்கு சும்மா வந்து எங்களோட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைண்டால வந்திருக்கணும். இந்தியாவில் அபிஷ்டனுக்கு அப்போ என்ன மாதிரி அடுத்தது நீ 16 வயசு அப்புறம் பெரிய ஆளாக போகிற, கணக்க விஷயங்கள் செய்ய கிடக்குது. எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆ
லைசன்ஸ் எடுக்கும். வேறு என்ன எடுக்கிறேன்?
இன்னும் அவன் அப்பா ஊருக்கு போனவர்.
அப்பா அங்கே போய் இப்போ நித்திரை வருது இல்லையா, தனக்கு ஜெட் லேகா நித்திரை வருது இல்லையா, படுத்திருக்கிறான் நித்திரை வருதே இல்லையா, விடிய உள்ள நித்திரை வருதான், அங்கே எல்லாம் பூக்கொண்டு பாடி போச்சாம், தண்ணி இல்லையா, அது செத்து கிடக்காம், இது செத்து கிடக்காம்.
ஆ ஆ அவர் சும்மாவே கணக்கு இப்போ இவ்வளோ இப்போ நான் இப்போ வேலையால் வந்து நானுங்க இப்படி நான் உள்ளே போய் என்னென்ன நடக்குன்ற அப்படி காட்டுறோம். பர்த்டே போய்க்கு லைட்டாக கேக்கையும் கட் பண்ணி போட்டு சர்ப்ரைஸ் இன்றைக்கு இப்போ வந்ததான் நான் சர்ப்ரைஸ். சரியோ? ஓகே பா. அப்போ நீ என்ற 16 வயசை ஒட்டினதுல என்ன சொல்ல வாரா நீ?
16 வயது
படாரன்னு வந்துவிட்டு இல்லை என்ன
கொஞ்சம் நாள் சென்று தான் வந்து
எங்களுக்கு இப்போ படபடன்றா வயசு போகுது. ஆ
அது உங்களுக்கு ஒரு வருஷம்.
இங்கே லவ் லவ் நிற்குது. Love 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 love. நான் நண்டு கறி சாப்பிடுவேன். இங்கே அடுத்தாள் நிற்குது, வந்து நிற்கிறார். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சோமா இருக்கேன்.
அப்போ எப்படி போகுது? கணக்க சமையல் சமைச்சு போட்டீங்க ஒளிஞ்ச கட்லெட்டு.
கல்ல செய்தான்.
நேற்று கட்லெட்டு கேட்டுறான் உங்களை, ரெண்டே கட்லெட் செய்து போட்டீங்க.
நீங்க தம்பி கேட்டா தம்பிக்கு யார் செய்யறாரு?
நேற்று கட்லெட்டு செய்ய விடும் அப்படி கேட்டுறான், ரெண்டே கட்லெட்டே வந்து விடுதா?
செய்தாச்சு.
நீங்கள் அந்த சமையல்ல ஒரு ஆள் தானேவா? என்னன்னு இப்படி கஷ்டம் அந்த இதாக செய்கிறா?
அவன் விரும்பி ஒரு சமையலை விரும்பி செய்யணும்.
விரும்பி செய்கிறா.
என்ன விரும்பி செய்தா பார்த்து பார்த்து செய்தா ஆசையா வரும்.
ஆ
எந்த விஷயமும் விரும்பி செய்யணும். என்ன அது சாப்பிடுற விஷயம், அதுக்காக தானே ஓடி ஓடி உழைக்கிறான்.
விரும்பி செய்யணும் உண்மைதான். எனக்கு சாப்பிட்றது மட்டும் நல்லா விரும்பி செய்வேன். இந்த ரக்கம் வேலையை செய்யறது கொஞ்சம் விருப்பம் இல்லாம கிடக்குது.
நீங்கள் செய்றீங்க. நீங்க பிரியாணி மட்டன் பிரியாணி பார்த்து அந்த மாதிரி மணியா இருந்தது.
எப்படி மட்டன் பிரியாணி?
இந்த பூ போடையில அந்த பூ மாதிரி வாழறதுல தான் இருக்கு.
ஆனா கடை சாமான் போட இல்லை.
என்ன சில பேருக்கு களி ஆயிடும். நாங்கெல்லாம் முதல் பிள்ளைக்கு கழிச்சிடும். அந்த பூ அப்படி எடுக்க அப்படி தண்டோணும். நீங்க சரி, நீங்க நல்லது.
உண்மைதான். மட்டன் ஏன்னா பிரியாணி நல்லா செய்வேன் நான்.
நீங்க அந்த சொன்ன மாதிரி கொரியாண்டர் இல்லை, கடைசியா போடணும், தயிர் இல்லை.
தயிர் இல்லை, தயிர்கள் போட்டால் தான் அந்த அந்த சாஃப்ட்னஸ் எல்லாம் நல்லா வரும்.
ஆனா ஓகே சொன்னா அந்த
அப்ப 16 வயசு பர்த்டே பண்றீங்க, அதுக்கு சர்ப்ரைஸாக வந்து நிற்கிறீங்களோ?
அதுதான் இன்றைக்கு 16 வயதுண்டா open key, car open, car start. வயது வந்துட்டுது, கார் வயதுக்கு வந்துட்டு.
வயதுக்கு வந்துட்டார். அதான் சொல்லிட்டார், ஜிப்பான் வயசுக்கு வந்துருக்கிறோம்.
கேர்ள்ஸுக்குன்னா ஸ்வீட் 16 பாய்ஸுக்கு ஸ்வீட் 16 சொல்லலாம். ஓகே, எல்லாம் இதுதான்.
நீ பெரிய ஆள், வேற எனக்கு லைஃப் அப்படி ஃபுல்லாக பார்க்க வேணும்.
ஓ, கனடா முறை 16 தனியாக எல்லாம் வேலை செய்ய தனியாக செய்யலாம். 18 இல்லை, 16 ஓகே. பேரண்ட்ஸ் ஓகே சைன் பண்ணா எல்லாம் ஓகே,
அப்போ எப்படி போகுதெல்லாம் பண்ணால் போதும்.
பண்ணா போதும்.
இப்போ நான் வந்து நான் ஒன்றும் செய்யல, வேலை பிரச்சனைகளால்.
பாபின் சாப்பிடுங்க.
இங்கே எங்களுக்கு ஸ்பெஷல் இவற்றை இந்த இது எப்போ இந்த இது போடுவீங்க ரெசிபி?
ரெசிபி போடணும் நாளைக்கு.
உங்களுக்கு வருமா? என்ன கரெக்டு வெட்டுப்பட்டு கொண்டிருக்கு. ஆக்கள் வந்தாலும் ஒரு பெரிய சமையல்லாம் எங்களோட வீட்டில் நடக்கிற மாதிரி பெரியது.
ம், சந்தோஷம் தானே.
இதுவரை எங்களை விட இப்படி நாங்கள் சமைக்கவே மாட்டோம்.
சமைக்கிற சாப்பாடை நான் சாப்பிடு இல்லை, நீங்க சமைச்சா வச்சு போறீங்க.
நாங்கள் அது ஒரு சமையல்லாம் சமைப்போம். அதுவும் எவ்வளவு காலமாக ஜோதிச்சு கடனாது பிறகு நடக்கும்.
யோசிச்சு
இவர் தான் எங்களோட விட செஃப்.
மணியா சமைக்கிறார். ஆட்டு போட்டிருந்தா மணியா இருந்தது.
ஆ ஆர்டர் நல்ல டேஸ்டாக சமைச்சிருக்கிறான்.
ஆ, நல்லா இருந்தது, நல்லா சமையல்.
இங்கே பார்க்க
பண்ற கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
love love how are you?
Love, love. God.
Ah good.
God.
அப்போ நண்டு நண்டு கறி வேற இல்லையா?
நன்றி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டாதான் சந்தோஷம்.
ஆ இங்கே பார்த்தீங்களா பாபிக்கு ரெடி ஆகிட்டு. ஒருத்தரும் இதை சாப்பிட மாட்டோம் போல. இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா நான் நல்ல பசியில் வந்து நான் விடிய திலகம் டயட்டில் இருந்தேன். நான்
வேலை வேலை
இன்டர்மீடியட் ஃபாஸ்ட்.
சாப்பிட்றதுக்காக வேண்டி டயட்டில் இருந்தேன்.
வேலையும் வேலைக்கு போற ஆட்களுக்கு தான் தெரியும் சாப்பாடு தேவை.
இல்லை, நான் நார்மலாக கடையில் பண்ணி சாப்பிட்ருவேன். ஏதாவது இல்லாட்டி கொண்டு போகிறதே அதை சாப்பிடுவேன். கொண்டு போகிறதுன்னு முறை நான் பெருசாக கொண்டு போயிடல. மத்தியானம் சாப்பிட்டேன்.
கொண்டு போன அல்சர் வருப்பா சாப்பாடு இல்லைங்க.
இந்த உடம்புக்கு அல்சர் வருமா?
இரவு தானமா சாப்பிடக்கூடாது, மத்தியானம் சாப்பிடணும், இல்லாட்டி அல்சர் வருமுங்க.
மிளகு இது இருந்தா சிம்பிள்,
அதில் தான் செய்து சாப்பிடுவோம்.
உடம்புக்கு நல்லது.
சாப்பிடவும் பிடிக்குது. என்ன டேஸ்ட் ஆகிங்கிறாங்க.
இது ஹெல்த்தி, என்ன ஒன்றும் இல்லை. ஆயில் ஒன் ஆயில் சொட்டு போடுறவே வேண்டாம். சால்ட்டும் பிளாக் பெப்பரும் ஃப்ரெஷ்ஷாக.
சாப்பிட்டு சாப்பிட சாப்பிட்டு ஒன்று மாதிரி கிடக்கு. இப்போ லவ் லவ் டான்ஸ் போட இல்லையா?
ம்,
ஆ
Love, love.
நீங்கள் ஒரு
இப்போ நார்மலாக சாப்பிட பிடிக்காது, அது நல்லா பிடிக்குது.
பிடிக்கும் நல்லா. அதான் இது கொஞ்சம் சின்ன வெங்காயம், சோம்பு வெங்காயம் பெருசாக வெட்டி போட்டுட்டா நல்லா.
ஓ வெங்காயம் திறந்தது சின்ன
சோம்பு வெங்காயம் முடிச்சிட்டேன் நாங்கள். அதை கல்லத்து போட முடியாம முடிஞ்சது.
சின்ன இல்லையா போறா
முடிஞ்சது.
வெள்ளம்.
ஒருத்தனம்
சொந்தக்காரராங்க
ஏங்க
விஜய் இந்த இருங்க விஜய் விஜயன்னு சொந்தக்காரரான்.
விஜய் இந்தியா
ஓ
ஓ ஓ ஓ
கல்லா பொடி
சாப்பிடுறேன் சாப்பிடுவோம்.
ஓய்
படம் விஜய் இந்தியா சொந்தக்காரன் கேட்டவா?
ஓ ஓ
விஜயன்னு
நான் சொன்னது இவ்வளவு நான் கூட சொல்ல பாருங்க.
ஓ உண்மை உண்மையா சொல்லுங்க.
ஓ விஜயன்னு சொந்தக்காரரான். சித்தங்கண்ணி தான் இவன்.
யுத்தங்கள் சொந்தம்
சித்தாங்கன்னு சொல்லி விஜய் கல்யாணம் காட்டினான்.
விஜய் என்ன மனுஷி
ஆ
என்னன்னு தெரியாதன்னு சொன்னான். நான் நல்ல ஆசையோட வந்தேன் வர கதவு.
விஜய் சொந்தக்காரனா பெரிய விஜய் பார்.
அதான் பாத்துக்க, சும்மா முதல் வந்து எங்களோட கதைக்கல விஜயனோட ஓடி வந்துட்டா.
அவ என்ன கோட் படத்துல விஜய் கழுத்தறுக்கிற சீனுக்கு என்ற குஞ்சு வண்டவா.
அது வேற ஊட்டி யாரும்.
ஆமா, அவன் எல்லாரும் போ சில ஆனா குட்டி சின்னாக்களுக்கு பிடிக்கும்.
ஓ
சின்னாக்களை கவரேஜ் நல்லா எடுத்திருக்கணும், பிடிக்கும் சின்னாக்களோட
விஜய் எல்லாரும் பிடிக்கும். சின்னாக்கள் வந்து பெரியாக்கள்.
எல்லாருக்கும் பிடிக்கும் விஜய்.
கூட சின்னாக்கள் விருப்பம். விஜய் விஜய் சின்னாக்கள் இந்த பிள்ளைகளுக்கே விருப்பம்.
எவ்வளோ விஜயம் தெரியுது பாக்க என்ன விஜயை பற்றி?
பழைய
ஓ உண்மைதான்.
அப்ப சிவாஜியே தெரியுமே,
அவர் ஒரு கடவுள் போல உண்மைதான்.
சிவாஜி தெரியுமா?
எனக்கு உண்மையாதான் அவ்வளவு சுவாசியத்தை
சிவாஜியே தெரியுமே, சிவாஜிய
பழைய உங்களோட அந்த நேரம் ஆக்டர் சிவாஜி கணேஷ், எம்ஜிஆர்
தெரியும் போல இப்ப மறந்து
அந்த டைம்ல படங்கள் பாக்குறேன்.
படக்குகளா.
சாப்பிடுங்க.
அந்த பெண்ணுக்கு இருக்கிற அந்த கிங் கோல்டியா அந்த பாபிக்கு என்ன பண்ணது கொடுங்க.
என்னது
வெங்காயம் இருந்தா போட்டு விவரமா இருந்தா ஒன்றுமே சாப்பிட மாட்டேன். வெள்ளைச்சோறு இந்த அளவு போட்டு சாப்பிட்டு போட்டு
அப்ப என்ன விஜய் சொந்தக்காரரை பாத்துட்டீங்களா?
கல்லா ஏன்னு சொல்லி.
உண்மையா உங்க அவ கேளுங்க, கீழே இறங்கி போய் கேளுங்க.
என்ன
நம்புறா இல்ல விஜய் சொந்தக்காரன் தான்.
விஜய் சொந்தக்காரன் உண்மையா நம்ம அடிப்போம், போய் கேளுங்க. பாருங்க விஜயன்ற மூஞ்சி அடிக்குது.
ஓகே ஓகே சும்மா ஆயிட்டா.
அப்பா கசின் சொல்லிட்டேன். அப்பா வந்து விஜய் என்ன கசின் சொல்லிட்டாங்க சொல்லி சிரிக்கிறேன்.
யாருக்கு?
அதான் அதான் அம்மா முதல் வந்து நிக்க நான் வந்து கதைக்கல, விஜய் சொந்தக்காரனோட என்ன கிட்ட வந்து கதைக்கிறா.
ஒரு டைமுக்கு பிறகு சாப்பிட்டு ஒரு டைமுக்கு பிறகு வாக்கிங் இருக்கணும். சாப்பிட்ட பிறகு டக்குன்னு போய் ஸ்லீப் பண்ணக்கூடாது. சுடுதண்ணி குடிக்க வேணும். சுடுதண்ணி குடிச்சு போட்டு கொஞ்ச நேரம் இருக்க வேணும். அப்படின்னு நாங்கள் வேலாட்டி பெரிய தூரம் நடக்காட்டி எங்கட வீட்டை சுற்றி நடந்த ஆட்டோமேட்டிக்காக வண்டியில் நானும் அப்படி தான் நடக்கிறேன். உண்மையா
நான் ஓடி வந்து வேலையா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு உடனே படுத்துருவேன்.
இந்த இந்த
அதுதான் அதுதான் உடம்பு வைக்குது.
அந்த டைமிங் இருக்கிற டைமிங்கை கொஞ்சமா யூஸ் பண்றது.
இல்லை இல்லை, அப்படி செய்யக்கூடாது.
ஆனா நல்ல கொத்து நல்ல இதாக வந்து
சாப்பிட்டுட்டு இருக்கணும். அப்போ கொஞ்சம் இருந்து சுடுதண்ணி குடிச்சிட்டு இருக்கணும். சாப்பிட்டுட்டு படுக்கவும் கூடாது, செமிக்காதுல.
சுடு தண்ணி குடிக்கணும், சுடு தண்ணி குடிக்கணும். உங்களோட அந்த உங்களுக்கு இந்த ஹெல்த்தி
அதான் சொன்னேன், சுடுதண்ணி குடிக்கணும்.
எப்படி மெலிகிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு பிளான் சொல்லி தரேன் பாரு. நீ ஏடா சொல்ற எப்படி மெலிகிறேன்னு யோசிப்பீங்க. அதான் வடியா சொல்றேன். ஏன்னா நீங்க இப்ப ஒரு கோப்பை இருக்குல்ல, ஒரு கோப்பை, இப்ப இந்த கோப்பையில நாங்க கறி எல்லாம் காய்ச்சிரோம் இல்ல, காய்ச்சிக்க நீங்க தண்ணி பச்சை குளிர் தண்ணியால கழுவுனீங்கன்னா கழுவப்படா அப்படியா? ஏன்னா அதே சுடு தண்ணியால கழுவுனீங்கன்னா கழுவப்படும்.
யா யா,
அதான்
அது உண்மை, அது உண்மை.
அதே சிஸ்டம் தான் உங்களோட பதத்துக்குள்ளேயுமா.
சுடுதண்ணி வயிற்றுக்கள்
குடல அதான் இறைச்சி சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிட சுடுதண்ணி குடிப்பேன்னு சொல்லினேன்.
சுடுதண்ணியை சுடுதண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த
அப்படின்னா அதை க்ளீன் பண்ணி போக மாட்டேன்.
அதுதான் ஃபர்ஸ்ட்.
ஃபேட் இல்லாமல் அந்த கொழுப்பு அலங்காரம் வழியா போகும்னு சொல்றேன்.
சொல்லுவாங்க சாப்பிடணும்
ஆனா எங்களுக்கு என்ன செய்யறது?
அதே மாதிரி நீங்க மெயின் பண்றீங்க.
குடிச்சோன்னு என்ன கேட்கும்? கொக்கு கேட்கும்.
கோப் போகணும், அதான் பிரச்சனை.
அதில் அடி சோடா, அதில் அடி பச்சை தண்ணி ஏதாவது ஒன்று குடிப்போம்.
இல்ல இல்ல, கொக் குடிக்க கூடாது. இப்ப பிளேன் சோடா இருக்குது தானே, சுகர் குறைவா கேஸ் உள்ளது, அதை குடிங்க. அந்த மாதிரி செமிக்கும், உடம்பும் வைக்கவே வைக்காது.
கிரீன் டீ குடிக்கிறது தெரியுமா?
நான் அதான் குடிக்கிறேன். நான் தம்பி காட்டு நான் முதல்
எப்படி
அசல் கசல்.
பீச்சில் கொண்டாடி சூப்பரா இருக்கு.
எப்படி நினைக்கிறேன் நீங்க?
மெழுகுதிரியோட ஒரு ஆள் நிக்குது. இப்ப இல்ல வடிவா கிடையாது ஆள். இங்கே மெழுகுதிரியோட நிக்கிறேன் இல்லையா இருக்கு அந்த ஜேசு மாதிரி.
குட்டி புள்ளமா இருக்கு பேஸ்.
எங்கால எங்கடா நியூ யூடியூபர் எங்கால மூன்று பேர் நிற்கிறோம். Love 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 love.
Love, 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 love.
எங்கால எங்கட லோசாமா நிற்கு. லோசாமா அப்படின்ற பிறந்த நாளுக்கு ஒரு பாட்டு படிங்க, ஒரு பாட்டு படிங்க.
ஏன்னா பாட்டுகள் சரியா ஓட்டு.
ஹாப்பி பர்த்டே. அவனு பிறந்த நாளுக்கு பர்த்டேக்கு என்ன படிக்க மாட்டீங்களோ?
என்ன கொடுத்தாங்க?
என்ன கிஃப்ட் கொடுத்த நீங்க அவனுக்கு?
ஓ,
என்ன கிஃப்ட் கொடுத்த நீங்க?
அவருக்கு காசு கொடுத்தேன் நான் 50 ரூபாய்.
10 பவுன் சங்கிலி.
சங்கிலியும் அவனுக்கு தான்.
சங்கிலி மேலே கேட்டவா அதான் சொல்லி சின்ன கொடுக்கவா
சங்கிலி என்னண்டா கையில் இல்லையே, எல்லாம் போட்டு இருப்பேன் நான் பிள்ளைக்கு.
ஆ
காப்பு கழட்டி போட போறேன்.
காப்பு கழட்டி தார உண்டு காப்பு.
இதை பார்த்தீங்கன்னா அபிஸ்டண்ட பர்த்டே நடக்குது.
ஆமாம்மா படிக்கலாம்.
என்னடா கையை கட்டி கொண்டு இருக்கிற? 16 வயசாயிட்டு வயசுக்கு ஒரு வந்து விட்ட எடி
அதான் எனக்கு அப்படியே இருக்கணும்.
எடி கார் இல்லாம ஓடி பெரிய இதெல்லாம்
Happy birthday to you. Are you 1? Are you 2? Are you 3? Are you 4? Are you 5? Are you 6? Are you 7? Are you 8? Are you 9? Are you 9? 8?
Are you 7? Are you 12?
முடிச்சு முடிச்சு முடிச்சு. இப்ப
நீங்க தொப்பலோட.
ஆ.
ஓ தேவதாஸ், ஓ பார்வதி, ஓ தேவதாஸ், நான் தெரியாது தெரிஞ்ச மாட்டேன்.
ஓகே அபிஷன் ஒன்றும் கதை சொல்லல, ஏதாவது சொல்லல.
Thank you.
அபிதான் சொல்லணும். Thank நீ சொல்லுடா thank you. அந்த பிறந்த நாள் கொண்டாடி பழக்கம் இல்லாத தெரியுது.
இல்ல இல்ல, நீங்க தீர்த்துட்டீங்க, நீங்க கணக்கு.
ஓகே.
ஓகே, இந்தாங்க அப்போ அப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வடிவ நலமாய்.
காட்ட பாருங்க, காட்டு
சர்ப்ரைஸ் அபிஸ்டனுக்கு. Being 16 doing car key. ஓ 16 வயசு ஆகிட்டே நீ கார் ஓடலாம். நாளை கார் ஓடுவானடா.
பழகிட்டாரா?
நாளை லைசன்ஸ் எடுக்கணும். நாளை கிஃப்ட் வந்திருக்கு. வீடியோ ரெக்கார்ட் ஆகலையா? ஆகுது இல்லையடா. அப்ப என்ன மாதிரி வைன் குடிச்சு ஓகே நல்லா இருக்கா?
ஓகே அச்சா, நல்லா இருக்கு.
ஒரு மாதிரி இருக்குதோ?
என்ன
ஒரு மாதிரி கிடக்குற மாதிரி கிடையாது.
ஒரு மாதிரி இந்த குடிக்க ஒரு மாதிரி கிடந்து.
ஆ.
தலை சுத்து இல்லையா? தலை சுத்துவல் அதுகள்.